வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
கண்ட பிறகுதான் கண்கள் எடுத்துங்க, நமக்கு ஒரே மாதிரியாக கண்களை உபயோகிக்கிறது இல்லை. சில சமயம் தூர பார்வையாவே இருக்கும், சில சமயம் கிட்ட பார்வையாவே இருக்கும். அதுல இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் உண்டாகுது, செல்லுலர் அரேஞ்ச்மெண்ட். தூர பார்க்கணும்னா ஒண்ணு, இன்னும் படுத்துக்கிறது, படுத்துக்கிட்டு இப்படி கைய தலைய வச்சுக்கிட்டு இப்படி படிக்கிறது எப்படி இருக்கும் கண்ணுடைய அரேஞ்ச்மெண்ட் பாருங்க. இந்த மாதிரி எத்தனையோ தப்பு செய்துட்டே வரோம். அதனால அந்த காலத்துல நல்ல வயது இருக்கக்கூடிய காலத்துல சில சமயம் இதெல்லாம் தெரியாமலே இருக்கும். ஆனா நோய் வந்துட்டு அந்த நோய் தெரியாத அத சூப்பர் இது பாதுகாப்பு கொடுத்திருக்கக்கூடிய சக்தி தெரியாதே இருக்க வச்சிருக்கோம். ஆனா வயதாகாத பிறகு வயது கொஞ்சம் தளர்ற காலத்துல நாம என்ன தப்பு செய்தாலும் அந்த பதிவெல்லாம் அந்த சமயத்துல எடுத்து காட்டும். இது ஒரு இயற்கையாகவே இருக்குது. அதனால இளம் வயசுலயே எல்லா எக்ஸசைஸும் செய்துட்டு வரக்கூடியவங்களுக்கு கடைசி வரைக்கும் முதுமையினுடைய துன்ப.
வாழ்க வளமுடன் நண்பர்களே. இதற்கு பிறகு அந்த ஆடியோ கிளியராக இல்லை, அதனால் கிடைச்ச வரையும் நான் பதிவு போட்டிருக்கேன். நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரியத்தை உலகமெங்கும் பரவ செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.